ஹே ஹாய் மக்களே, welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, பொன்னாங்கண்ணி கீரை வச்சு தொக்கு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களோ அவ்வளோ பெரியவங்களோ யாருமே வந்து கீரை வந்து சேர்த்துக்க மாட்றாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி கீரை தொக்கு நீங்கள் எந்த கீரைலனாலும் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் கீரையை ஒதுக்கவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ நாம் இந்த கீரை தொக்கு எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். இப்போ இந்த கீரை தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு தக்காளி பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் ரெண்டு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறலாம், மூணு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக நான் ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வந்து சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை, தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். நம்ம இப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து நான் வாங்கியிருக்கேன். அதை நல்லா வந்து கழுவிட்டு இந்த மாதிரி வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக நம்ம கீரை தொக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி கீரை தொக்குக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த கடுகு உளுந்தம் பருப்பு சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து எல்லாமே நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக இதில் ஒரு நாலு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி இடித்து வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கி வரட்டும், அதளவு நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியவே நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்து இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனைலாம் போய் எனக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிடச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கீரையை வந்து சேர்த்துக்க போகிறோம்.
கீரையை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு வந்து தூள் உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த பேஸ்ட்டோட நம்ம அந்த கீரை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா பேஸ்ட்டோட நல்லாவே வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து இப்போ நமக்கு கீரை தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டேஸ்ட்டாக கிரேவிங்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. கீரை தொக்கை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்தோடையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து வீட்டில் ஒரு டைம் வந்து கீரை தொக்கு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.